ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தேங்காய் உடைக்கும் போது நம் கைப்பிடியிலிருந்து தேங்காய் ஓடிவிட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பது தெரியுமா? அதே போல கோவிலில் வேண்டிக் கொண்டிருக்கும் போது யாராவது தேங்காய் உடைத்தால் என்ன நடக்கும் என்பதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காயின் முடிப்பாகம் சிறியதாக வட்டமாய் உடைந்தால் செல்வம் சேரும். ஐந்தில் ஒரு பங்காக உடைந்தால் அழியாத செல்வம் உண்டாகும். சரி சமமாக உடைந்தால் துன்பம் தீரும், செல்வம் பெருகும். மூன்றில் ஒரு பங்காக உடைந்தால் ரத்தினம் சேரும். ஓடு தனியாக கழன்றால் துன்பம் வரும். உடைக்கும் போது கைப்பிடியிலிருந்து தவறி கீழே விழுந்தால் குடும்பத்தில் துன்பம், பொருள் இழப்பு ஏற்படும். நீள வாக்கில் உடைத்தால் தனம் அழிந்து துன்பம் உண்டாகும். முடிப்பாகம் இரு கூறானால் தீயினால் பொருட்சேதம் உண்டாகும். முடிபாகம் இரு கூறாக உடைந்து அந்த இரு கூறுகளோடு அவற்றின் ஓடு உடனே தெறித்து விழுந்தால் நோய்களினால் துன்பம் ஏற்படும். சிறு சிறு துண்டுகளாக உடைந்தால் செல்வம், செல்வாக்கு, ஆபரண லாபம் உண்டாகும். ஆலயத்தில் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கும் போது தேங்காய் உடைக்கும் சத்தம் கேட்டால் வேண்டும் காரியம் வெற்றியை தரும். தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் சரியாக உடையாமல் இருக்கலாம் அல்லது அழுகி போயிருக்கும். இது போன்றவைகளால் மனம் வேதனைப்படும். சிதறு தேங்காய் உடைக்கும் போதெல்லாம் சகுனம் பார்க்க தேவையில்லை. தேங்காய் உடைக்கும் போது அதனுள்ளே பூ இருந்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்று அர்த்தம். தேங்காய் சரிசமமாக உடைந்தால் குடும்பத்தில் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். தேங்காயின் கண் பகுதி சிறியதாகவும் கீழ்ப்பகுதி பெரியதாகவும் உடைந்துவிட்டால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்குரிய விஷயங்கள் தீர்ந்து வீட்டில் அமைதி ஏற்படும். தேங்காயின் கண் பகுதி பெரியதாகவும் அடிப்பகுதி சிறியதாகவும் உடைந்தால் இல்லத்தில் செல்வம் பெருகும். தேங்காய் உடைக்கும் போது பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் உடைக்க வேண்டும். அவசர கோலத்தில் உடைக்கக்கூடாது. பூஜைக்கு உடைக்கும் போது தேங்காய் அழுகிவிட்டால் கவலையே படாதீர்கள். வேறு தேங்காயை வாங்கி உடைக்கலாம். இது அபசுகனம் கிடையாது. அதே போல வீட்டில் பூஜைக்கு ஏதாவது தேங்காய் வாங்கினால் இரண்டாக வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. அப்போதுதான் ஒன்று அழுகினாலும் இன்னொன்றை உடைக்கலாம். இதனால் சரியான நேரத்தில் பூஜையும் செய்ய முடியும். மனம் நிம்மதி பெறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.